எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி தேர்தல் வாக்குறுதியில உங்களுடைய நீங்க செய்யக்கூடிய பணியெல்லாம் நம்ம நிரந்தரம் ஆக்கிடுறோம் அப்படின்னு தான் வந்தாங்க. நிரந்தரமா உங்களுக்கு வேலை கொடுக்குறோம். அதன் பிறகு எல்லா இடத்திலுமே தனியார் மயமாயிருச்சு. கடந்த நான்கு ஆண்டுகளா பாக்குறோம். அது நீங்களும் இங்க எழுதியிருக்கிறீங்க. மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி நான்காம் நிலை பணியாளர்கள் எல்லா இடத்துலையும் பிரைவேடைஸ் பண்ணனால இந்த கோரிக்கையை எல்லாம் மறந்துட்டாங்க. எலெக்ஷன் வரப்போது மறுபடியும் தேர்தல் வாக்குறுதி கொடுப்பாங்க, மறுபடியும் பெர்மனன்ட்டுப்பாங்க.
இனியெல்லாம் இந்த முட்டாளுங்களை நம்பவே மாட்டோம்.
அக்கா இல்ல அக்கா அக்கா நான் அரசியல் கட்சியை குறை சொல்ல, இந்த முறை பெர்மனன்ட் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போங்கன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். வேற பெர்மனன்ட் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போங்க, பெர்மனன்ட் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போங்க. நீங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி நாள் பண்றீங்களோ, எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பண்றீங்களோ, எலெக்ஷனுக்கு ஒரு மாசம் முன்னாடி பண்றீங்களோ, பெர்மனன்ட் பண்ணிட்டு எலெக்ஷனுக்கு போங்க.